Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாட்டு பயணங்களுக்காக அதிக நிதியை செலவிட்ட ஜனாதிபதி ஒருவரின் விபரம் வெளியானது. தோல்வியடைந்த பொறிமுறைகளை மீள தூசி தட்டும் அனுர அரசாங்கம், சபா குகதாஸ். ஜனாதிபதி மற்றும் விமானப்படை உயரதிகாரிகளுக்கு இடையில் விசேட சந்திப்பு. அனுர மிதிப்பலகையிலா பயணம் செய்தார், கேள்வி எழுப்பிய திலித் ஜெயவீர. குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை, அரசாங்கம். நாடாளுமன்றில் பிமல் ஹக்கீம் இடையில் கடும் வாக்குவாதம். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, 20 பாதுகாப்பு அதிகாரிகளின் தொலைபேசிகள் பறிமுதல். மில்லியன் கணக்கில் இழப்பீடு பெற்றுள்ள ஞானவதி, சபையில் போட்டுடைத்த அமைச்சர். அரச தரப்பு வெளியிட்ட செலவு அறிக்கை, சபையில் கொந்தளித்த மனோ கணேசன். அழுத்தம் கொடுக்கும் அரசு, சபையில் சாடிய சாணக்கியன். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்களுக்கான மொத்த செலவினங்களை இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய வெளியிட்டுள்ளார். இந்த விவரங்கள் பல ஆண்டுகளாக ஜனாதிபதிகளின் பயணங்களால் அரசுக்கு ஏற்பட்ட நிதி செலவுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயண செலவுகளின் விவரங்கள் அவர் பட்டியலிட்டிருக்கின்றார். இதன்படி மஹிந்த ராஜபக்ச 2010 தொடக்கம் 2014 காலப்பகுதியில் 3572 மில்லியன் ரூபாய் செலவிட்டிருக்கின்றார். மைத்திரிபால சிறிசேன 2015 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 384 மில்லியன் ரூபாய் செலவு செய்திருக்கின்றார். கோட்டாபய ராஜபக்ச 2020 2022 காலப்பகுதியில் 126 மில்லியன் ரூபாய் செலவு செய்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கே 2023 2024 காலப்பகுதியில் 533 மில்லியன் ரூபாய் செலவு செய்திருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் 2024 தொடக்கம் பிப்ரவரி 2025 காலப்பகுதியில் 1.8 மில்லியன் ரூபாய் என்ற அளவில் செலவிடப்பட்டுள்ளது. குறித்த விவரங்களின்படி 2010 முதல் 2025 வரையிலான காலகட்டத்தில் அதிகபட்ச செலவு 2013ஆம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வெளிநாட்டு பயணங்களால் இலங்கை அரசுக்கு 1144 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று பிரதமர் எடுத்துரைத்துள்ளார்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා වෙනුවෙන් විදේශ ගමන් සඳහා දරා ඇති වියදම රුපියල් මිලියන 533යි.
நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் விமானப்படையின் உயரதிகாரிகளுக்கு இடையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இதன்போது நாட்டின் பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பிலான எதிர்கால செயல்பாடுகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வலுவான விமானப்படையாக இலங்கை விமானப்படையை வலுப்படுத்தல், இலங்கை இராணுவ மற்றும் கடற்படையின் முன்னெடுப்புகளுக்காக விமானப்படையின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் இலங்கை விமானப்படைக்கான ஒதுக்கீடுகளின் அளவு மற்றும் விமானப்படையில் தற்பொழுது காணப்படும் தேவைகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க உள்ளிட்ட விமானப்படையின் உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். நாடாளுமன்றத்தில் இன்று வெளியிடப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெளிநாட்டு பயணச் செலவுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர சவாலுக்கு உட்படுத்தியுள்ளார். அத்துடன் அந்த புள்ளி விவரங்கள் நடைமுறைக்கு மாறானவை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு செலவினங்கள் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய அவர், ஜனாதிபதி பயணச் செலவுகளில் கூர்மையான வீழ்ச்சியை காட்டும் வகையில் ஜனாதிபதி அனுர வெறும் 1.8 மில்லியன் ரூபாயில் 3 நாடுகளுக்கு எவ்வாறு பயணம் செய்ய முடிந்தது என்று வினவியிருக்கின்றார். வெளிநாட்டு பயணச் செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் குறிப்பிடுகின்றார். எவ்வாறு குறைந்த தொகையுடன் 3 நாடுகளுக்கு அவர் எப்படி பயணம் செய்தார் என்று தமக்கு தெரியவில்லை. அவர் மிதிப்பலகையில் பயணம் செய்தாலும் கூட இந்த குறைந்த செலவில் அவரால் பயணம் மேற்கொண்டிருக்க முடியாது என திலித் ஜெயவீர குறிப்பிட்டுள்ளார். கடந்த 5 மாதங்களாக பதவியில் இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியா, சீனா மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ஜியம் ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கின்றார். இந்த நிலையில் செலவுகளை குறைப்பது மட்டும் இலாபத்தை ஈட்டாது என்று குறிப்பிட்ட ஜெயவீர வருமானம் ஈட்டுவதில் கவனம் செலுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். பாதீட்டு பற்றாக்குறையை எவ்வாறு சமன் செய்வது, நமது கடனை எவ்வாறு திருப்பிச் செலுத்துவோம் என்பன தொடர்பில் கேள்வி எழுப்பிய அவர், நாம் நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்ளக் கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். தோற்றுப்போன பொறிமுறைகளை அனுர அரசும் கையில் எடுப்பதாக கூறுகின்றமை கடந்த கால ஆட்சியாளர்களின் தொடர்ச்சியான நிகழ்ச்சி நிரலாகவே உள்ளது என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 58 கூட்டத்தொடரில் பங்கேற்று உரையாற்றிய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளக பொறிமுறை மூலம் நல்லிணக்க ஆணைக்குழு ஒன்றை நிறுவி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
மனித உரிமை பேரவையால் வழங்கப்பட்ட உள்ளக பொறிமுறை, கலப்பு பொறிமுறை மற்றும் கால நீடிப்பு போன்றவற்றுக்கு என்ன நடந்தது உலகிற்கே தெரியும். அத்துடன் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு, பரணகம மற்றும் உடலகம ஆணைக்குழுக்களுக்கும் தோல்வியடைந்ததை எல்லோரும் அறிவர். எதிரணியில் இருக்கும்போது தேசிய மக்கள் சக்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி பொறிமுறைக்கு ஆதரவான கருத்துக்களை பதிவு செய்ததில்லை. ஆகவே பாதிக்கப்பட்ட மக்களால் நிராகரிக்கப்பட்ட பொறிமுறைகளால் இன நல்லிணக்கம் மற்றும் உண்மையை கண்டறிதல் ஏற்பட வாய்ப்பில்லை. அனுர அரசாங்கத்திற்கு மடியில் கனம் இல்லை என்றால் 15 ஆண்டுகளாக தோல்வியடைந்த பொறிமுறைகளை சிந்திக்காது பாதிக்கப்பட்ட மக்களின் கோரிக்கைக்கும் கடந்த மனித உரிமை பேரவையின் ஆணையாளர்களின் பரிந்துரைகளுக்கும் ஏற்ப சர்வதேச விசாரணை பொறிமுறைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இதன் மூலமே உண்மையை கண்டறிவதுடன் நல்லிணக்கத்தையும் மீள் நிகழாமையையும் ஏற்படுத்த முடியும். இதுவே நிரந்தரமான மாற்றமும் இன ஐக்கியமும் ஆகும் என தெரிவித்துள்ளார். அண்மைய காலங்களில் குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆண்டின் முதலிரண்டு மாதங்களில் 14 குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. 2024ஆம் ஆண்டின் முதலிரண்டு மாதங்களில் 14 சம்பவங்களும் பதிவாகியுள்ளது. அதேவேளை 2016 மற்றும் 2018ஆம் ஆண்டின் முதலிரண்டு மாதங்களில் தலா 12 சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றன. கடந்த கால குற்றங்கள் குறித்த தரவுகளின்படி இந்த ஆண்டின் முதல் 2 மாதங்களிலும் அதே போன்ற நிலைமையே காணப்படுவதாக ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் மற்றும் அவைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் இன்று நாடாளுமன்றத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாடாளுமன்ற அலுவல் குழுவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்த போதிலும் தாம் அலுவல் குழுவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார். அலுவல் குழு கூட்டம் நடைபெறும் அறைக்குள் தம்மை வரவிடாமல் பிமல் ரத்நாயக்க தடுத்ததாகவும் ஹக்கீம் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த குற்றச்சாட்டை மறுத்த பிமல் ரத்நாயக்க ஹக்கீமின் அறிக்கையை ஹன்சாட்டிலிருந்து நீக்குமாறு கோரியமை குறிப்பிடத்தக்கது.
11 වෙනකොට ඔබතුමා නැවත වාරයක් කැඳවලා තියෙනවා මේ බිස්නස් කමිටි එක. බිස්නස් කමිටි එකේ අපේ පක්ෂ නායකවරු කීප දෙනෙකුට එතන ලබා දෙන ඉඩම් අහිමි වෙලා තිබෙනවා. උවමනාවෙන්ම අහිමි කරලා තියෙනවා කියලා මම කියනවා. සභානායකතුමා ඊයේ මම මේ ඡන්දෙ දීමට පෙර කියපු කතාවක් උපුටගෙන එතුමා කේන්තියෙන් නැගිටගෙන ගියා. ඔයගොල්ලන්ට දෙන්නේ නැහැ කියලා. ඉතින් මේ වගේ මේ ඒකාධිකාරීව කටයුතු කරන්න එපා.
කරන්න කියලා. මොකද ඉතාම පැහැදිලිවම අපි විපක්ෂ සංවිධායකතුමාට අපේ ස්ථාවරය දැනුම් දීලා තියෙනවා. මම එහෙම කිසිම ප්‍රකාශයක් කළේ නෑ. අපි අපේ ස්ථාවරය ලිඛිතව දැනුම් දීලා තිබෙනවා. ඉතින් ඒ නිසා අපි කැමති විපක්ෂ සංවිධායකතුමාගෙන් මේ පිළිබඳව ඔබතුමාලගේ ප්‍රතිපත්තිය කියන්න. ඔබතුමාලා මේක නම් දිගටම යන ක්‍රමය අපි කරුණා කරලා ඔබතුමාලාට වැඩි කරන්න දිනු ප්‍රමාණයන් ගැන වුණත් ඒක තේරුමක් නෑනේ. මේකම නම් දිගටම යන්නේ. මොකද
அறகலைய போராட்டத்தில் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு பெற்ற மற்றொரு குழுவின் பெயர்களையும் இழப்பீட்டுத் தொகையையும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ வெளியிட்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு அவர் இந்த விவரங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதன்படி 246 இசுருபுர நிஹாதஸ் மாவத்தை அனுராதபுரம் தேவாலயம் WM Gnanavathi என்ற பெண்ணுக்கு 28 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கொஸ்பேவ மேயர் லக்ஷ்மண் பெரேராவுக்கு இழப்பீடாக 696 மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதேவேளை மொரட்டுவ மேயர் சமன்லால் பெர்னாண்டோவுக்கு 73.44 மில்லியன் ரூபாய் மற்றும் அவரது மகன் ரமேஷ் சாணக்க பெர்னாண்டோ 1.88 மில்லியன் ரூபாய் இழப்பீடாக பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த இழப்பீடுகள் அந்த காலகட்டத்தில் எழுந்த அரசியல் எதிர்ப்புகளை அடக்குவதற்காகவே தவிர வேறு எந்த உண்மையான காரணத்திற்காகவும் வழங்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இது தொடர்பான மேலும் பல நபர்களின் பெயர்கள் உள்ளதாகவும் அவற்றை எதிர்வரும் காலங்களில் வெளியிட எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக அன்றைய தினம் நீதிமன்றத்தில் அவரை பாதுகாத்து வந்த காவல்துறை சிறப்பு படை மற்றும் சிறைச்சாலைகள் துறையைச் சேர்ந்த சுமார் 20 அதிகாரிகளின் கையடக்க தொலைபேசிகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலைகள் துறையைச் சேர்ந்த சுமார் 30 அதிகாரிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ய கொழும்பு குற்றப்பிரிவு அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி அவர்களின் தொலைபேசிகளை சம்பந்தப்பட்ட விசாரணைகளை மேற்கொள்வதற்காக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பாக 15 சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நீர்கொழும்பு காவல் நிலையத்தின் காவல் அதிகாரி கொலை திட்டம் குறித்து ஆரம்பத்திலிருந்தே அறிந்திருந்ததாக விசாரணைகளில் தெரியவந்திருக்கின்றது. இந்த கொலையின் பின்னணியில் மூளையாக செயல்பட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ள தற்பொழுது தேடப்பட்டு வரும் இசாரா செவ்வந்தி என்ற பெண் சந்தேக நபருடன் தொடர்பு வைத்திருந்ததற்காக அவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சபாநாயகர்கள் உட்பட பல அதிகாரிகள் தங்கள் பதவிக்காலத்தில் பயன்படுத்திய வாகனங்கள் மற்றும் எரிபொருள் தொடர்பான பல செலவு அறிக்கைகளை சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் இன்று வெளியிட்டுள்ளார். அதன்படி 2024 நவம்பர் வரை சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் 70 ஊழியர்கள் இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் 24ஆம் தேதி வரை முன்னாள் சபாநாயகர் 9 வாகனங்களை பயன்படுத்தியதாகவும் அந்த 9 மாத காலத்தில் மட்டும் எரிபொருளுக்காக 3.34 மில்லியன் செலவிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அத்துடன் முன்னாள் துணை சபாநாயகர் 9 மாதங்களில் 6 வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார் என்றும் எரிபொருளுக்காக 1.35 மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளார் என்றும் சபைத் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் துணைக்குழு தலைவர் 4 வாகனங்களை பயன்படுத்தியதாகவும் எரிபொருளுக்காக 7.2 மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க கருத்து தெரிவித்ததை தொடர்ந்து கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் இவ்வாறான விடயங்களை வெளியிடும் போது பொதுவாக அனைவரையும் குறிப்பிடாமல் தொடர்புடைய நபரின் பெயரை கூறுமாறு கேட்டுக்கொண்டார். அத்தோடு அரசாங்கம் என்ற நிலைப்பாட்டுக்கு வருமாறு கேட்டுக்கொண்டதுடன் இன்னமும் எதிர்க்கட்சியை போல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார்.
හිටපු ඇමතිද? හිටපු මන්ත්‍රීද? ඒක නම් කරන්න සාධාරණ වෙන්න පොඩ්ඩක්. ඒක සාධාරණ බලාපොරොත්තු ඉල්ලීමක් නේ කරන්නේ මම. දැන් කතා කරන මම මේ දේවල්ට සම්බන්ධ වෙලා නැහැ. හොරකම් කරලා නැහැ. දූෂණය පිළිබඳ සම්බන්ධ වෙලා නැහැ. ඈ රාජ්‍ය මුදල් අවබෝධ කරලා නැහැ. භාවිත කරලා නැහැ. ඉතින් ඔබතුමා මේ මෙතන අත පෙන්නලා කියනවා ඔබලා කියලා කියනවා. එතකොට මමත් එතන ඉන්නවනේ. අනේ බිමල් රත්නායක මැතිතුමා පොඩ්ඩක් බලාගන්න මං කියන එක අහගන්න පොඩ්ඩක්. නෑනේ. මේක හොඳ නෑනේ කතා කරන්න එක. එහෙම කියන්න එපා. නම් කර.
நாட்டிலுள்ள அனைத்து சுயாதீன நிறுவனங்களையும் அரசு தனது கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முயல்கிறது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். உள்ளூராட்சி சபை தேர்தலை உடனடியாக நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு பாரிய அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாக இராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை தற்போதைய அரசாங்கமானது கடந்த கால அரசாங்கங்களின் கொள்கைகளையே தான் பின்பற்றி வருகிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அரசியலமைப்பு விடயத்திலே எதுவுமே இடம்பெறவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.